அருள்மிகு மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு கரூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த திங்கள் செவ்வாய் புதன் மூன்று நாட்களுக்கு இந்த இரண்டு நாட்கள் அக்கினி சட்டி மூன்றாம் நாள் கம்பம் ஆத்துக்கு போகும் நேரங்களில் அங்கு வரும் பக்தர்களுக்கு நாம் வந்து கழகத்தின் சார்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மோர் மற்றும் அன்னதானம் வழங்குவதற்காக கரூர் நகர காவல் நிலையத்தில் அனுமதி கடிதம் அனுமதி கடிதம் அளிக்கிருந்தோம் அதற்கு கடந்த பதினாலாம் தேதியே கரூர் காவல் நிலையத்திலேருந்து எங்களுக்கு அனுமதி கடிதம் கொடுத்துருக்கு எங்களை வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் அனுமதி கிடைக்கக்கூடிய இதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க அதை வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பந்தல் போட்டுவிட்டு நாளையிலேருந்து அந்த வேலையை ஆரம்பிக்கிறோம் நாங்கள் பந்தல் போடும்போது நேற்றே பந்தல் போட போனோம் நேற்று வந்து ஒரு காவல் அதிகாரி ஒரு காவல்துறை ஒரு காவல் காவலர் வந்து தடுத்து இந்த மாதிரி இல்லைங்க நீ காவல் நிலையத்துக்கு வாங்கிட்டு போனாங்க அப்புறம் நேற்று யாரையும் நாங்கள் பார்க்க முடியல அப்புறம் பார்த்தா கேட்கும்போது நீங்கள் வந்து நகராட்சியில் போய் கேளுங்க மாநகராட்சியில் கேளுங்க நாங்கள் மாநகராட்சியில் வந்து நாங்கள் போய் பார்த்ததுக்கு மாநகராட்சியில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை நாங்கள் யாருக்கும் மாதிரி சொல்கிறது இல்லை நீங்கள் அன்னதானம் தானே போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க இருந்தாலும் நாங்கள் முறப்படி கரூர் காவல் ஆய்வாளர் காவல் துணை கண்காணிப்பாளர் கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கரூர் ஆட்சி கரூர் ஆட்சியர் அனைவருக்கும் வந்து நாங்கள் வந்து பதிவு தகவல் அனுப்பி உள்ளோம் இதை பற்றி இந்த மாதிரி இருந்த இடத்துல நாங்கள் வந்து அன்னதானம் போடுறோம் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து காவல்துறை அதிகாரி காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து அனுமதி அளித்திருக்காங்க இதுக்கு நாங்கள் கூட உங்களுக்கும் ஒரு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டிருக்கோம் அவங்க சைட்லேருந்து எங்களுக்கு எந்த ஆட்சேபேயும் தெரியல எதுவும் செய்யலை ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னி நேற்றுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எங்களை அந்த இடத்துல பந்தல் போட விடாமல் இந்த காவல்துறையை தடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ கூட வரச்சோம் நாங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் என்ன சொல்கிறாங்க நாலு மணி வரைக்கும் இருக்கிறோம் இன்ஸ்பெக்டர் வெளியே போயிருக்காரு வந்தோன்னே கேட்டு சொல்கிறேன்றாரு அங்கே போய் பந்தல் தினைக்கு பந்தல் போகிற இடம் பட்டா இடம் சொந்த இடம் இடத்துடைய உரிமையாளர் எங்கக்கிட்ட அவர் எல்லாத்தையும் இடத்துல உரிமையாளர் இங்கே தான் இருக்கார் அவர் வீட்டுக்கு முன்னாடி தான் நாங்கள் பண்ணுறோம் முறைப்படி நாங்கள் காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு நகராட்சி போய் நகராட்சியிலும் போய் சொல்லிட்டோம் மாநகராட்சியிலையும் சொல்லிட்டோம் ஆனால் எங்களை வந்து போட விடாமல் தடுக்கிறாங்க என்ன காரணம்னு தெரியல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோர்ட்டே ஆர்டர் போட்டிருக்கு ஒரு நீர்மோர் பந்தளோ அன்னதானமாக போகிறது யார் வேணாலும் செய்யலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கடந்த மாதம் இதெல்லாம் வந்து நம்ம சொன்னாலுமே எதுக்காக தடுக்கிறாங்கன்னு தெரியல எங்களுக்கு நாங்கள் ப்ராப்பராக ஒரு அட்வைகேட்டை வச்சு லீகலாக லீகலாக தான் நாங்கள் எல்லாமே மூவ் பண்ணுறோம் ஆனால் எங்களை இருக்காங்க இப்பவும் சொல்கிறோம் இன்னும் நாலு மணி வரைக்கும் மணி மூன்று இன்னொரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள் இன்ஸ்பெக்டர் ஒத்துக்கிறாரு இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்ல போடுறாருன்னு தெரியல ஆனால் எங்களை வந்து போடப்படாமல் தடுத்துிங்க வாரியத்துக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கணும் இதே இடத்துக்கு முன்னாடி தான் கேட்கும்போது எல்லாம் அனுமதி கொடுத்துட்டு காலையில் வந்து நீங்க மைக் வைக்கக்கூடாது ஸ்பீக்கர் வைக்கக்கூடாது எதுவும் பண்ணக்கூடாதுன்றாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் மைக்கு ஸ்பீக்கர் இல்லாமல் எப்படி இப்படி பேசும்போது தொண்ட ஒரு இருநூத்தம்பது ஐநூறு பேர் வந்து நிற்கிறாங்க அவங்க மேலே சின்ன மைக் இல்லாமல் எங்களால் எப்படி பேச முடியும் இந்த மாதிரி தொடர்ச்சியாக எங்களுக்கு வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் நாங்கள் எல்லாம் லீகலாக தான் போய்கிட்டு இருக்கோம் ஏன் இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இடத்துல இப்போ அன்னதான பந்தல் போட்டிருக்காங்க அதை நாங்கள் கூகுள் ஃபோட்டோவோடு நாங்கள் எடுத்து சப்மிட் பண்ணியிருக்கோம் எந்த இடத்துல எந்த டி ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் யார் யார் எந்த இடத்துல பந்தல் போட்டிருக்காங்க என்னென்ன போட்டிருக்காங்கன்னு நாங்கள் ஜிபிஎஸ் ஃபோட்டோவோட நாலு பக்கத்துக்கு எடுத்து இதையும் நாங்கள் வந்து எல்லா எல்லாருக்குமே நாங்கள் பதிவு தப்பால் பண்ணியிருக்கோம் எல்லாமே நாங்கள் சொல்கிறோம் அப்படி இல்லை ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா சொல்லுங்கள் அதை நாங்கள் அதன்படி போடுறோன்னு கேட்குறோம் அது எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க அவங்க கேட்டால் ஆனால் எங்களை மட்டும் பந்தல் போட விட மாட்டேங்கிறாங்க இது என்னான்னு எங்களுக்கு தெரியல மற்ற கட்சிகளுக்கு அனுமதி கொடுக்கும்போது உங்கள் கட்சிக்கு மட்டும் வேணுமே உண்மை தான் உண்மை அதை தான் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க அவங்க எப்படிங்க போட்டாங்க அவங்க அனுமதி சொல்லுங்கன்னு சொன்னால் அதை பற்றி இல்லை நாங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டோம் நீங்கள் போய் மாநகராட்சியை கேளுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்களே தவிர இப்போ மாநகராட்சியிலேருந்து யாரும் வந்து எங்களை தடுக்கல காவல்துறை தான் வந்து எடுக்கணும் மாநகராட்சியிலேருந்து தடுத்தாங்கன்னு அவங்கள்ட்ட பேசலாம் பந்தல் போடும்போது காவல்துறை தான் அவங்க தடுத்து போடாதீங்க அதை கேட்டால் அவங்க ப்ராப்பராக எங்கிட்ட பயில் சொல்லுவாங்க ஒருவரு பேசிவிட்டார் அனுமதி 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 தரலன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம் பேசிக்கல முற்றுகை அந்த இடத்துல நாங்கள் போக போக போகிறோம் இங்கே போகிறோம் ஏன் என்ன காரணம் ரீசன் கரெக்டான ரீசனை சொன்னால் நாங்கள் கேட்குவோம் அதான் ப்ராப்பராக நாங்கள் பரிமிஷன் வாங்க ரெடியாக இருக்கும் இருக்கும் நாங்கள் கூட ஹைகோர்ட்ல தான் இருந்தோம் ஹைகோர்ட் நீங்கள் லீவ் நேற்று ஹைகோர்ட்டில் போட்டு போனாங்க போட்டு கேட்கலான்ட்டு ஏன்னா நம்ம நம்ம திங்கல் செவ்வாய் பண்ணால் நம்ம நோம்பி முடிஞ்சிடும் அதுக்குள்ளே அதுக்குள்ள நம்ம இந்த நடவடிக்கை எடுத்து கேட்கணும் நம்ம என்ன சொல்றாங்கன்னு இது வரைக்கும் தெரியல அந்த இடத்துக்கு போய் கேட்கறோம் வரைக்கும் சொல்றாங்க இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு பார்க்கிற நடவடிக்கை எடுத்துறாங்க

महात्मा चुनाव करेंगे जैसे और नए सेट में टेस्टिंग किया है पुलिस ने चलिए सभी इधर बातिंगला आप नहीं यहां पर 对吧？能不能别动了？